Horizontal Balance Line (HBL) எடுப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த செஷனின் முடிவில் நீங்கள் HBL ஐ வரையறுக்கலாம் மற்றும் HBL ஐ அளவிடுவதற்கான படிகளை பட்டியலிடலாம்.
HBL என்பது பேட்டர்ன் டெர்மினாலஜிகளில் ஒன்றாகும். தரையில் பேரலலாக இருக்கும் படிவத்தை சுற்றி குறிக்கப்பட்ட எந்த கோட்டிற்கும் இது ஒரு குறிப்பு. சுருக்கமாக HBL என அழைக்கப்படுகிறது. பேட்டர்னை சமநிலைப்படுத்தும் போது HBL பயன்படுத்தப்படுகிறது. பேட்டர்னை சமநிலைப்படுத்துதல் ஆடைகளை ஒருங்கிணைக்கவும் மற்றும் அதன் பொருத்தத்தை மேம்படுத்த பாகங்கள் இணைவதற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை சரிசெய்தல். இது ஒரு பேட்டர்னை சமநிலைப்படுத்துதல் என்று அழைக்கப்படுகிறது. பேலன்ஸ் ஒரு ஆடையின் பாகங்களுக்கு இடையேயான சரியான நெருக்கம், அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு யூனிட்டாக உருவாகிறது. அதில் ஒவ்வொரு பகுதியும் சரியான விகிதத்தில் மற்றொன்றுடன் இணக்கமாக இருக்கும். ஆடை சமநிலையில் இருக்கும்போது சமநிலை ஏற்படுகிறது. எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் ஆடை சமச்சீராக இருக்க வேண்டும். HBLகள் எப்பொழுதும் முன்புற நடுவிலும் மற்றும் கிரெயின் லைனிற்கு செங்குத்தாக இருக்கும். HBLக்கு பேட்டர்ன் வழங்கும் லென்தன் அல்லது ஷார்டன் லைனை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ரவிக்கைக்கு மார்பளவு மற்றும் இடுப்புக்கு இடையில் HBL இருப்பது சிறந்தது. ஒரு ஆடை அல்லது அங்கிக்கு இடுப்புக்கு மட்டத்திற்கு அருகில் கூடுதல் HBL இருக்க வேண்டும். ஒரு பாவாடை அல்லது கால் சட்டைக்கு இடுப்பின் பரந்த பகுதியில் அல்லது அதற்கு அருகில் HBL இருப்பது சிறந்தது. HBL இன் இருப்பிடம் குறித்து உங்களுக்கு தெரியாவிட்டால் பலவற்றை வைத்திருப்பது நல்லது. லென்தன் அல்லது ஷார்டன் லைன் சரியான இடத்தில் இல்லை என்றால் ஒரு ரூலரை பயன்படுத்தி லென்தன் அல்லது ஷார்டன் லைனில் இருந்து மேலே அல்லது கீழாக அளந்து லென்தன் அல்லது ஷார்டன் லைனிற்கு இணையாக ஒரு புதிய லைனை கவனமாக குறிக்கவும். பேட்டர்னில் லென்தன் அல்லது ஷார்டன் லைன் இல்லை என்றால் காட்டப்பட்டுள்ளபடி HBL ஐ வரையவும். ஃப்ரண்ட் பேட்டர்ன் பீஸுடன் தொடங்கவும். ஒரு கிரிட் பலகையில் பேட்டர்னை வைக்கவும். முன்புற நடுவிலிருந்து அல்லது கிரெயின் லைன் அம்புக்குறியை கிரிட் லைனுடன் சீரமைக்கவும். பிறகு நீங்கள் HBL இருக்க விரும்பும் இடத்தில் ஒரு ரூலரை பயன்படுத்தி செங்குத்தாக கிரிட் லைன் ஒன்றை வரையவும். வலதுபுறத்தில் உள்ள புகைப்படத்தில் நீங்கள் இரண்டு HBLகளை காணலாம். HBL இன் இருப்பிடத்தை ஒட்டிய பேட்டர்ன் பீஸில், உதாரணமாக பின்புறம் அல்லது பக்கவாட்டில் முன்பக்கத்தில் பிரின்சஸ் லைன்ஸ் இருந்தால் ஏற்கனவே குறிக்கப்பட்ட பேட்டர்ன் பீஸின் மேல் அருகிலுள்ள சீம்களை சீரமைக்கவும். HBL பகுதியில் உள்ள குறிக்கவும். லோயர் பேட்டர்ன் பீஸில் உள்ள சீம் லைனை HBL வெட்டும் இடத்தில் டாப் பேட்டர்ன் பீஸை குறிக்கவும். படத்தில் சைடு சீம் சீரமைக்கப்பட்டுள்ள நிலையில் பேட்டர்ன் பீஸ் டாப் ஃப்ரண்ட் பேட்டர்னில் உள்ளது.
இறுதியாக கிரிட் போர்டில் அருகிலுள்ள பேட்டர்ன் பீஸை மட்டும் வைத்து கிரெயின் லைன் அம்புக்குறியை ஒரு கிரிட் உடன் சீரமைக்கவும். புதிய HBL அமைப்பை குறிக்கும் குறி ஒரு கிரிட் லைனில் விழும் வரை இந்த மேல்நோக்கு நிலையில் பேட்டர்னை மேல் அல்லது கீழ் மாற்றவும். ஒரு ரூலரை பயன்படுத்தி கிரெயின் லைன் அம்புக்குறிக்கு செங்குத்தாக இருக்கும் இந்த கிரிட் லைனுடன் வரையவும். B மற்றும் C படிகளை வேறு ஏதேனும் அருகில் உள்ள பேட்டர்ன் பீஸ்களுக்கு மீண்டும் செய்யவும். இப்போது ஒரு பணியை செய்வோம். பணியை செய்ய உங்களுக்கு மெஷரிங் டேப், ட்ரெஸ் ஃபார்ம், காகிதம் அல்லது நோட்புக் மற்றும் பென்சில் அல்லது பேனா தேவை. Horizontal Balance Line எடுப்பதே பணி. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், தரையிலிருந்து பின்மார்க் வரை முன்புறத்திலிருந்து நடுமையம் வரை அளவிட வேண்டும். இந்த அளவை பயன்படுத்தி தரையிலிருந்து அளவிடவும் மற்றும் பின், சென்டர், பேக் மற்றும் பக்க தையல்களை குறிக்கவும். எடுக்கப்பட்ட அளவீடுகளை மீண்டும் சரிபார்க்கவும். ஒவ்வொரு ஆயின் மார்க்கும் தொடும் வகையில் இடுப்பை சுற்றி ஒரு லைனை வரையவும் அல்லது இடுப்பை சுற்றி எலாஸ்டிக் வைக்கவும். இறுதியாக ஒவ்வொரு பின்ஹெட் இடத்திலும் எலாஸ்டிக் பொருத்தவும். ஸ்டாண்டர்ட் ஹிப் டெப்த் ஜூனியர்ஸ் மற்றும் குட்டிகளுக்கு சென்டர் ஃப்ரண்ட் வெயிஸ்டிலிருந்து 6 முதல் 7 இன்ச் கீழேயும் மிஸ்ஸி சைஸுக்கு 8 முதல் 9 இன்ச் கீழேயும் இருப்பதை கவனியுங்கள்.
Horizontal Balance Line எடுத்துக்கொள்ளுங்கள். HBL என்ற இந்த செஷனின் முடிவை நாம் அடைந்துள்ளோம். இப்போது நீங்கள் HBL ஐ வரையறுத்து HBL ஐ அளவிடுவதற்கான ஸ்டெப்ஸை பட்டியலிடலாம்.